om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உனக்கு என்ன நடக்கணும்னு நினச்சிக்கிட்டே இப்போ என்னுடைய இந்த வாக்கை கேட்கிறாயோ அதை நிச்சயமாக உனக்கு நடத்தி தரத்தான் போகிறேன் என் செல்வமே. சில நிமிடங்கள் நான் சொல்றதை கேட்டா போதும், என்னுடைய வாக்குப்படியே உன் வாழ்வில் அற்புதங்களும் அதிர்ஷ்டங்களும் தானாக உன்னை வந்து சேர்ந்துடும். நீ ஒருபோதும் உன் வாழ்க்கையை மற்றவங்க வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்த்து அவங்கெல்லாம் எவ்வளோ நல்லா இருக்காங்க, அவங்கெல்லாம் எவ்வளோ சந்தோஷமாக வாழ்கிறாங்க, அவங்க வீட்டில் என்னெல்லாம் இருக்குது, அவங்க எவ்வளோ வசதியோடு இருக்காங்கன்னு எந்த காரணத்துக்காகவும் எந்த சூழ்நிலையிலும் எந்த மனிதரோட வாழ்க்கையும் உன் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம் என் செல்வமே. ஏன்னா அவங்களுக்கு எந்த அளவுக்கு வசதி வாய்ப்பும் சந்தோஷமும் இருக்கோ அதை விட அதிகமாக கஷ்டங்களும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் கூட இருக்கிறது என்பதை நீ அறிய மாட்டாய். ஆனால் உன் அப்பன் முருகன் நான் அறிவேன் அல்லவா? உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன தேவை, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட வந்து கேளு. இதோ உன்னை தேடி உன் வாழ்வில் பேரதிர்ஷ்டத்தை கொண்டு வரப்போவது உன் அப்பன் முருகன் நான் தானே. நீ படுற கஷ்டம் மூலமாக இப்போது உன்னை சிறந்த மனிதனாகவும் சிறப்பான மனிதனாகவும் வசதியான வாழ்க்கையை வாழப்போகும் மனிதனாகவும் நான் மாற்றத்தான் வந்துள்ளேன் என் செல்வமே. இங்கு ஒவ்வொருவரும் படைக்கப்பட்டதின் காரணம் வேறு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒவ்வொருவருடைய வாழ்க்கை பயணமும் வேறு, பாதைகளும் வேறு என்பதை புரிஞ்சுக்கிட்டு நடக்கப் போவது அனைத்தையும் நீ சவாலாக எடுத்துக்கிட்டினா நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ ராஜாவாகவும் ராணியாகவும் வாழ்ந்துவிடலாம் என் செல்வமே. எல்லார் வாழ்க்கையிலேயும் கஷ்டங்கள் இருக்கும்போது யார் என்னை முழுமையாய் நம்பி பக்தியை வாரி வழங்குகிறார்களோ அவர்களுக்கு தேவையானதை நான் வாரி வழங்குவேன். அப்படிதான் உன் வாழ்விலும் நீ சந்திக்கக்கூடிய சவால்களையெல்லாம் துரத்தி அடித்து உன்னை சிறப்பான ராஜயோகத்தோடு கூடிய ஆளாக மாற்றுவதற்காக நான் வந்திருக்கேன். வாழ்க்கையில் உனக்கு கிடைச்ச மாபெரும் சொத்து என்ன தெரியுமா? உனக்கான நேரம்தான். நேரம் மூலமாக தானே நீ எல்லா செயல்களையும் செய்கிறாய். உனக்கு கிடைச்ச நேரத்தை வீணடிக்காமல் சரியாக பயன்படுத்தி அதன் மூலமாக உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கப்பார். நீ நம்பிக்கையோடு எந்த செயலை செய்தாலும், நேரங்காலத்தை வீணடிக்காமல் எந்த முயற்சியை செய்தாலும் அதன் மூலமாக நான் உனக்கு வெற்றியை தருவேன். நம்பிக்கையோடு நீ ஓடினாலே உன் வாழ்வில் ஒரு தடுமாற்றமும் வராது என் செல்வமே. நம்பிக்கை இழந்தவர்களிடமும் தைரியம் இல்லாதவர்களிடமும் குழப்பத்தோடு இருப்பவர்களிடமும் மட்டும்தான் எப்போதுமே தடுமாற்றம் இருக்கும். உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் நீ சிறிதும் தயங்காமல் கலங்காமல் தடுமாறாமல் உன்னுடைய சாதனையை மட்டுமே குறிக்கோளாக வச்சுக்கிட்டு வேலை செய். நீ ஒருபோதும் யாருடைய வேதனைக்கும் காரணமாக இருந்துவிடக்கூடாது. உன்னுடைய சாதனைக்கு காரணமாக இருக்கக்கூடிய உன் அப்பன் முருகன் நான் சொல்கிறேன். நீ சந்தித்த சவால்களும் பிரச்சனைகளும் இப்போது ஒன்றுமில்லாமல் போகத்தான் போகிறது. எதுவுமே இல்லைங்கிற நிலைமை வந்தால் கூட நீ தன்னம்பிக்கையோடு இருந்தால் அந்த கர்ணனை போல உனக்கு நான் ஏதாவது சொத்துக்களையும் சொந்தங்களையும் வாரி வழங்கி கொண்டுதான் இருப்பேன் என் செல்வமே.
எல்லாமே இருந்தபோதும் நீ எப்போதும் தன்னடக்கமாய் இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. உன் வாழ்க்கையில நடந்து முடிஞ்சு போனது எல்லாம் கனவா நினச்சிக்கோ. இனி நடக்க வேண்டியதையும் கிடைக்க வேண்டியதையும் உன்னுடைய லட்சியமாக வச்சுக்கோ. லட்சியத்தில் உறுதியோடு நீ இருந்தால் போதும். உனக்கான எல்லாமே, நீ ஆசைப்பட்ட விருப்பப்பட்ட எல்லாமே நிச்சயமாக உன்னை வந்து சேரும். நான் உனக்காக வகுத்த பாதையில் நீ நம்பிக்கையோடு பயணம் செய்வதின் மூலமாக உன் வாழ்க்கையில் நீ வெற்றியை பெற்றுவிடலாம் என் செல்வமே. யாரோ ஒருத்தர் அவங்க தேவைக்காக உன் மேலே சும்மாவே அன்போடும் பாசத்தோடும் பேசுகிறாங்க. 4 பேர் இருக்கும்போது அவங்க நல்லவங்கன்னு காட்டிக்கிறதுக்காக உன்மேல் அன்பை காட்டுகிறார்கள் என்றால் அப்படிப்பட்ட மனிதரின் அன்பையும் பாசத்தையும் புறக்கணிப்பது தானே உனக்கு நல்லது. தேவைக்காக உன்கிட்ட யாரும் வந்து பேசவும் வேணாம், பழகவும் வேணாம். அதே போல நீயும் யாரிடமும் எந்த தேவையையும் எதிர்பார்த்து பேசவும் வேண்டாம், பழகவும் வேண்டாம். எங்கு எந்த மனிதர் யாரை உன்னை சரியாக புரிந்து கொள்கிறார்களோ அவர்களிடம் நீ உண்மையான அன்போடு இருந்தால் போதும். நிச்சயம் உன் வாழ்க்கை சிறப்பாய் மாறுவதற்கும் நீ சந்தோஷத்தை அடைவதற்கும் நான் உறுதுணையாய் இருப்பேன் என் செல்வமே. நேத்தைக்கு நீ செஞ்ச தவறை ஒத்துக்கிட்டினா இன்னைக்கு நீ அறிவாளியாக மாறிடுற. ஆனால் நான் எதுவுமே செய்யலைன்னு செஞ்ச தவறை மறைச்சினா அங்கேயே நீ குற்றவாளியாய் மாறிவிடுகிறாய் தானே. எந்த ஒரு மனுஷன் தான் வாழ்க்கையில தன்னை விட இறைவன் தான் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறான் என்ற உண்மையை ஒப்புக்கொள்கிறானோ அவன் நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி பெறுவான். ஆனால் அதை விட்டுட்டு ஒரு சிலர் எல்லாமே தன்னுடைய புத்திசாலித்தனத்தால் தன்னுடைய திறமையால் தான் நடந்தது, நடந்த எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்னு தன்னையே பெருமையாக பேசி கொண்டிருப்பான். அப்படிப்பட்ட மனிதனின் நட்போ உறவோ உனக்கு வேண்டாம் என் செல்வமே. நீ கடந்து போகிற பாதைகளையும் அதில் வரக்கூடிய அனுபவங்களையும் சரியாக கற்றுக்கிட்டினா நிச்சயமாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். நீ எதிர்காலத்தில் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்கால நாட்களை வீணடித்து விடாதே, தொலைத்து விடாதே என் செல்வமே. நீ இப்போது வாழ்கிற ஒவ்வொரு நிமிடமும் உன்னுடைய எதிர்காலத்தை நோக்கி தான் பயணிக்குது. அது உன்னுடைய எதிர்காலத்திற்கான விஷயங்களை தான் தரப்போகுது என்பதை புரிந்து நடந்து கொள். தேவையில்லாமல் உன்னை விமர்சிக்கக்கூடிய மனிதர்களிடம் நீ சிரித்துக்கொண்டே சொல், வாழ்க்கை இன்னும் முடியலை, இதை விட நான் இன்னும் சந்தோஷங்களையும் வெற்றிகளையும் பெறுவேன், நீங்கள் செஞ்ச தவறுக்கு நிச்சயமாக தண்டனையை பெறத்தான் போகிறீர்கள் என உன்னை விமர்சிப்பவர்களும் நீ வார்த்தைகளை கொட்டிவிடு என் செல்வமே. கடந்த காலமும் சரி எதிர்காலமும் சரி ரெண்டுமே உன் கைகளில் இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த நிஜமான நிகழ்காலத்தில் வாழ்ந்துவிட்டு போகலாம் தானே. உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைச்ச புகழை மறந்தாலும், உனக்கு கிடைச்ச பெயரையும் நல்ல வாழ்க்கையும் நீ மறந்தாலும், நீ பட்ட அவமானங்களை ஒருபோதும் மறக்காதே. ஏன்னா அந்த அவமானங்கள் தான் மீண்டும் ஒரு முறை உன்னை அவமானப்படுத்தாமல் காப்பாற்றக்கூடிய விஷயம். உன் வாழ்க்கை பாதை எப்படி போகுதுன்னு பார்க்க வேண்டாம் என் செல்லமே.
போகிற பாதை சரியானதாக இருக்கான்னு மட்டும் பாரு. நீ போற வேண்டிய இடத்துக்கு உன்னை கண்டிப்பாக நான் கொண்டு போய் சேர்ப்பேன். எதிர்காலத்தை நினைத்து நீ கவலை கொள்ள வேண்டாம் என் செல்வமே. அதற்காக தானே நீ இந்த நிகழ்காலத்தில் உழைத்து கொண்டிருக்கிறாய். எதிர்காலம் எப்படிப்பட்டதாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் இந்த நிகழ்காலத்தை உனக்கான நல்லதாக தான் நான் அமைத்து தருகிறேன் என்ற நம்பிக்கையை உனக்குள்ள வச்சுக்கோ. முதல்ல உற்சாகமான வார்த்தைகளை சொன்னவர்களை காட்டிலும் இப்போது கேலியான வார்த்தைகளை சொல்லக்கூடிய ஆட்கள் அதிகரிச்சிட்டாங்க. அதனால் தானே பல மனிதர்களின் மனசுல மனக்குறையும் மனவேதனைகளும் மனத்தாங்களும் மன கஷ்டமும் கூட அதிகமாகுது. யாரோ ஒருத்தர் சும்மா பொழுதுபோக்குக்காக யாரையோ குறை சொல்லி கேலி பேசிட்டு போயிடுறாங்க. ஆனால் அந்த வார்த்தைகளை கேட்டவர்களின் மனம் நொந்து போவதையும் வருந்துவதையும் வேதனைப்படுவதையும் நான் தானே பார்த்து கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நீ ஒவ்வொரு நொடியையும் மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கோ. உன் வாழ்வில் நல்லதை நன்றாக சிந்தித்து நீ எந்த செயலை தொடங்கினாலும் நிச்சயமாக அதில் வெற்றியை பெற்றுவிடுவாய் என் செல்வமே. நீ பெற்ற சில அவமானங்கள் தான் உன்னை எப்படி சரியாக வாழணுங்கிறத கற்றுக் கொடுக்கும். நீயாக சென்று உன் அன்பை யாருக்கும் நிரூபிக்க முயற்சி செய்யாதே. நீ ஆசையாக போனினா யாருனாலும் உன்னை அவமானப்படுத்த தயாராகி விடுவார்கள். அவர்களே உன்னை பற்றி புரிந்து கொள்ளட்டும். அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில நீ ஜெயிச்சு காட்டணும். கடவுளை நேரில் பார்த்ததில்லை என்று சொல்லாதே என் செல்வமே. நீ கஷ்டப்படும் போதும் வருத்தத்தில் இருக்கும் போதும் யாராவது ஒரு ரூபத்தில் நான் தானே வந்து உனக்கு உதவி செய்கிறேன். ஆனால் அது தெரியாமல் நான் உனக்கு எதுவுமே செய்யலை நீ நினச்சிக்கிட்டு இருக்க. உன் வாழ்வில் அடைந்த வெற்றியை நினைத்து நீ மகிழ்வதை விட கடந்து வந்த தோல்விகளை நினைத்து அதை எப்படி வெற்றியாக மாற்றுவது என முயற்சி செய்தால் நிச்சயமாக உன் வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக இருக்கும். தோல்வி அடையும் போதெல்லாம் வெற்றி பெற வேண்டும் என்ற துடிப்பு உனக்குள் உண்டாக்குகிறதல்லவா? உன்னை யாராவது கட்டுப்படுத்தினால்தான் சாதித்து நம் அடையாளத்தை உருவாக்க வேண்டும் என்ற உத்வேகமும் உனக்குள் பிறக்கும். எல்லாத்தையும் நல்லதுக்காக தான் நான் செய்கிறேன்.